بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر.
புனிதமிகு ரமலானுடைய இந்த மாதத்தில் இருபத்தி நான்கு நோன்புகளை நோட்டவர்களாக இருபத்தி ஐந்தாவது இரவிலே, அந்த ஒற்றைப்படை இரவிலே லைலத்துல் கத்ர் என்கிற அந்த இரவை எதிர்பார்த்தவர்களாக, அந்த நன்மையை எதிர்பார்த்தவர்களாக தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த இரவு தொழுகையினுடைய தலைப்பாக மென்மையின் நன்மைகள் என்ற தலைப்பிலே பேச இருக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு மக்களையும் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சியினுடைய அந்த தாக்கம், டிவி, செல்போன் போன்ற அதை பார்க்கக்கூடிய, அதனால் நேரத்தை வீணடிக்கக்கூடிய, அதை பார்த்து கொண்டு அந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரங்களில் ஏதாவது கேட்டால் அதற்காக கோபப்படக்கூடிய, எடுத்தறிந்து பேசக்கூடிய நிகழ்வினால் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் இது போன்ற ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகள் ஏற்படுவதை நாம் அன்றாட நிகழ்வாக பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டம் இருக்கிறது. எப்படியாப்பட்ட ஒரு காலகட்டம் என்று சொன்னால், அந்த மக்கள் மது, மாது, சூதாட்டம், விபச்சாரம் போன்ற அந்த செயல்களில் மூழ்கி கிடந்தவர்கள். அதை செய்யாத மனிதர்களை கேவலமாக பார்த்த ஒரு காலகட்டம். அப்படியாப்பட்ட மக்கள் மத்தியிலே அல்லாஹ்வின் தூதவர்கள் இந்த சத்திய மார்க்கத்தை சொன்னார்களே, எந்த அளவுக்கு மோசமாக அந்த மக்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதவர்கள் இந்த சத்திய மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக தாய் என்கிற அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர் தலைவரை சந்தித்து சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக அனுமதி கேட்கிறார்கள். அனுமதி தர மறுத்து அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு பல்வேறு விதமான இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை ஏற்படுத்துகிறார்கள். அங்கிருந்து அல்லாஹ்வின் தூதவர்கள் தன்னுடைய சுய நினைவை இழந்தவர்களாக வருகிறார்கள். ஜிப்ரீல் அவர்கள் இறங்கி அல்லாஹ்வின் தூதரிடத்தில் மலையை நிர்ணயிக்கக்கூடிய அந்த மலக்கை கூப்பிட்டு அந்த மலக்கு அந்த இறை தூதர்கிட்ட கேட்கிறார்கள், இந்த தாயிப் என்கிற இந்த நகரம் இருக்கிறது இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இருக்கிறது, இரண்டு மலையும் பெயர்த்து போட்டு அந்த ஊரை அழித்து விடுவா என்பதாக அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அவர் அனுமதி கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதவர்கள் அழித்து விட வேண்டாம், இவனுடைய சந்ததிகள் இந்த சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடும் என்பதாக நான் நினைக்கிறேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் அந்த இறை தூதருக்காக மலக்கை இறக்கி அனுமதி கேட்க சொல்கிறார் என்று சொன்னால், எந்த அளவுக்கு அன்றைக்கு வாழ்ந்த அந்த மக்கள் எவ்வளவு கடுமையான போக்குடையவர்களாக இருந்திருக்கிறார்கள், எந்த அளவுக்கு காட்டு மிராண்டியாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதவர்களுக்கு அவர்களுக்கு கடுமையான அந்த போக்கினால் அவர் நடந்து கொண்டதினால் அல்லாஹ்வின் தூதவர்கள் தன்னை மறந்தவர்களாக அந்த தாயிப் நகரத்தில் திரும்பி வந்தார்கள் என்று சொல்லி ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டது என்று சொன்னால், அப்படியாப்பட்ட அந்த மக்களிடத்திலே அல்லாஹ்வின் தூதவர்கள் சத்திய பிரச்சாரத்தை மேற்கொண்டார்களே, மார்க்க விஷயத்திலே ஒரு தவறை அல்லாஹ்வின் தூதவர்கள் கண்டுவிட்டார்கள் சொன்னால் கடுமையான கோபம் அவர்களுக்கு வரும். ஆனால் சத்தியத்தை மக்கள் மத்தியிலே சொல்வதில், பிறருக்கு எடுத்து சொல்வதில் அல்லாஹ்வின் தூதவர்கள் மென்மையாக திகழ்ந்தார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான், முகமதே, அல்லாஹ்வின் அருளால் நீ நல்லமாக நடந்தீர் என்பதாக குர்ஆனில் கூறிவிட்டு அடுத்து சொல்கிறான், நீ முரட்டுத்தனம் உடையவராகவோ கடினம் உள்ளமுடையவராகவோ இருந்திருந்தால் மக்கள் உன்னை விட்டு ஓடி இருப்பார்கள். எப்படி அப்படியே செய்தி அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் அருளால் அல்லாஹ்வின் தூதவர்கள் நளினமாக நடந்தார்கள் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டிவிட்டு அடுத்து சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். முரட்டுத்தனம் உடையவராகவோ கடினம் உள்ளமுடையவராக இருந்திருந்தால் மக்கள் உம்மை விட்டு ஓடி இருப்பார்கள்.
அல்லாஹ்வின் அருளால தான் நீ நளினமா நடந்தீர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறானே. எப்படி அந்த செய்தியை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான்? பிற மக்களிடத்தில் நாம மென்மையாக நளினமாக நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சுட்டி காட்டுகிறான். முரட்டுத்தனம் உடையவராகவோ நம்முடைய உள்ளம் கடினம் உள்ளமாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய நாம் இப்படியாப்பட்ட பண்பு நம்மகிட்ட இருந்தால் மக்கள் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்வார்களா? மக்கள் என்ன பண்ணுவார்கள்? ஓடி விடுவார்களா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இந்த பண்பை பற்றி சொல்கிறான்னு சொன்னால் முரட்டுத்தனமும் கடினமாக இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் இருக்கிறத அதை மக்களை விரண்டோடு செய்துவிடும். இப்படி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறானே, அல்லாஹ்வின் தூதவர்கள் தன்னுடைய சத்திய மார்க்கத்தை எடுத்து சொன்னார்களே, அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த மக்களுக்கு இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்து சொல்லி எந்த அளவுக்கு அந்த மக்களை வென்றெடுத்தார்கள் என்று நாம் அந்த ஹதீஸ்களை பார்த்தோம் என்று சொன்னால், இறை தூதர் இந்த சஹாபாக்கள் சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நபி தோழர்கள் அல்லாஹ்வின் தூதருக்காக இந்த மார்க்கத்துக்காக தன்னுடைய உயிரை உயிர் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹதீஸ்கள் நம்ம பார்க்கிறோம். முத்தா என்று சொல்லக்கூடிய ஒரு போர், அந்த போர்க்களத்தை அல்லாஹ்வின் தூதவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதற்கு முதல் நாள் அந்த மக்கள் மத்தியிலே ஆலோசனை செய்கிறார்கள். ஆலோசனை செய்துவிட்டு அங்கே அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், இந்த இஸ்லாமிய கொடியை பிடித்து அங்கே முதல்ல நீ போரிட வேண்டும். ஜெயித் அவர்களை சொல்கிறார்கள், நீ முதல்ல இந்த கொடியை பிடித்து போரிட வேண்டும், நீ கொல்லப்பட்டால் ஜாபர் தலைமையேற்று அந்த போரை நடத்தட்டும், அவர் கொல்லப்பட்டார் அப்துல்லா அவர்கள் தலைமையேற்று அந்த போரை நடத்தட்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபிநாசர் சொல்கிறார்கள். அடுத்த நாள் போர் நடக்கிறது. அல்லாஹ்வின் தூதவர்கள் மக்கள் மத்தியிலே சொல்கிறார், இப்போது ஜெயித் அவர்கள் அந்த இஸ்லாமிய கொடியை பிடித்து அவர் போரிடுகிறார், அவர் கொல்லப்படுகிறார். அடுத்து அந்த கொடியை பிடித்து ஜாபர் அவர்கள் போரிடுகிறார், அவரும் கொல்லப்படுகிறார். அடுத்து அந்த கொடியை அப்துல்லா அவர்கள் பிடித்து அந்த அந்த கொடியை பிடித்து அவரும் போரிடுகிறார், அவரும் கொல்லப்படுகிறார். காலித் பின் வலீத் அவர்கள் நம்முடைய உத்தரவின்றி அந்த கொடியை இழுத்து அவர் போரிடுகிறார். அல்லாஹ் அவருக்கு வெற்றி வாய்ப்பை வழங்கினான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிநாசர் சொல்லிவிட்டு, அவர்கள் இப்போது நம்மோடு இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்காது என்பதாக அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள். அவருடைய கண்களிலிருந்து தண்ணீர் தாரை தாரை கொட்டி கொண்டிருக்கிறது.
அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த மக்கள் மத்தியில இந்த சத்திய மார்க்கத்தை மென்மையாக எடுத்து சொன்ன விளைவு எப்படி பாருங்கள். முதல் நாள் கூப்பிட்டு அந்த மக்கள் மத்தியிலே தன்னுடைய தோழர்கிட்ட சொல்லுகிறார், ஜெயித் நீ கொல்லப்படுகிற என்பதை எவ்வளவு அழகாக அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த மக்கள் மத்தியிலே சொல்கிறார்கள். நீ கொல்லப்பட்டார் ஜெயித் என்கிற நீ கொல்லப்பட்டால் ஜாபிர் தலைமை ஏற்கட்டும், ஜாபிர் நீ கொல்லப்பட்டால் அப்துல்லா அவர்கள் தலைமை ஏற்கட்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபிகளார் சொல்கிறார் என்று சொன்னால், முதல் நாளே அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள் நீ கொல்லப்படுவீ என்பதை அந்த மக்கள் மத்தியிலே முதல் நாள் சொல்கிறார்கள். அந்த மக்களும் அந்த நபி தோழரும் அதை கேட்டுக்கொண்டு அல்லாஹ்வின் தூதவர் சொன்ன பிறகும் அந்த போர்க்களத்தை போய் கலந்து கொள்கிறார்கள். நாம் கொல்லப்படுவோம் என்பதை தெரிந்த அந்த போர்க்களத்தை கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதவர் அந்த மக்கள் மத்தியிலே மென்மையாக எடுத்துரைத்த விளைவு சத்திய மார்க்கத்தை எடுத்து அந்த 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 மக்கள் பின்பற்றினார்களா இல்லையா? நம்மகிட்ட அந்த பொறுமை என்கிற அந்த நளினம் என்கிற அந்த மென்மை நம்மகிட்ட வர வேண்டுமே. நம்மகிட்ட அந்த குணம் இருக்கிறதா? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா கோபப்படுறதை பார்க்கிறோம், மென்மையை இழப்பதை பார்க்கிறோம், நல்லமாக நடப்பதை விட்டு தவறுகிறதை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு மென்மையாக இருந்தார் என்று ஹதீஸ்களை பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதவர்களை யூதர்கள் சந்திக்க வருகிறார்கள். சந்திக்க வந்துவிட்டு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை பார்த்து அவர்கள் சொல்லுகிறார்கள், அஸ்ஸாமு அலைக்க. அல்லாஹ்வின் தூதரை பார்த்து சொல்கிறார்கள், உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும். இதை கேள்விப்பட்ட உடனே அல்லாஹ்வின் தூதருடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடு அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் கோபப்பட்டு சொல்கிறார்கள், அலைக்கும் அஸ்ஸாமு அல்லனா. எப்படி அந்த செய்தியை அல்லாஹ்வின் தூதருடைய மனைவி சொல்கிறார் என்று சொன்னால், உமக்கு மரணம் உண்டாகட்டும், அல்லாஹ்வின் சாபம் உனக்கு உண்டாகட்டும் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள். சொன்ன உடனே அல்லாஹ்வின் தூதவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து சொல்கிறார்கள், ஆயிஷாவே நிதானம், அல்லாஹ் நளினத்தை விரும்புகிறான், நீ நல்லமாக நட என்பதை நடந்து கொள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபிநாசா அவர்கள் தன்னுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். சொன்ன உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அடுத்து சொல்கிறார்கள், அவர்கள் என்ன சொன்னார் என்பதை நீங்கள் அறியவில்லையா? அடுத்து அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், அதற்கு நான் என்ன பதில் சொன்னேன் என்று நீ பார்க்கலையா, அறியலையா? அழைக்கும் உங்களுக்கு அப்படி ஏற்படும் என்பதாக அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த பதிலை சொன்னதை அந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள்.
எப்படியாப்பட்ட ஒரு குணத்தோடு அந்த யூதர்கள் வந்து அல்லாஹ்வின் தூதருடைய அந்த மனைவி இருக்கும்போது அந்த இடத்தை அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்கள். மரணம் உண்டாகட்டும் என்று சொன்ன நம்மள்ட்ட இப்படி ஒரு ஆள் சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கோவப்படுவோமா இல்லையா? உனக்கு மரணம் உண்டாகட்டும் நம்மளை பார்த்து ஒரு ஆள் சொல்றோம் சொன்னா நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? நம்ம வாயில வார்த்தை என்ன வருதுன்னு தெரியாது, எதையாவது பேசிடுவோம். அல்லாஹ்வின் தூதருடைய அந்த மனைவிக்கும் கோபம் வருகிறது. அவங்களோட அழகான பதில் சொல்றாங்க, உனக்கு மரணம் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் சொன்னாங்க. இதை கூட அல்லாஹ்வின் தூதர்கள் தன்னுடைய மனைவியிடத்துல அப்படி சொல்லால் என்பதை எவ்வளவு அழகாக சுட்டி காட்டினார்கள். அல்லாஹ் நீ நீ நிதானமறி, அல்லாஹ் நல்லத்தை விரும்புகிறான் என்பதாக தன்னுடைய மனைவியிடத்தை அல்லாஹ்வின் தூதவர் சொன்னார்கள் என்று சொன்னார். வேறு வந்து ஒம்பு ஒம்பு வளர்க்கிறார்கள். எப்படி உனக்கு மரணம் உண்டாகட்டும் சொல்லி அவர் ஒம்பு வளர்க்கிறார்கள். அந்த நிலையில கூட அல்லாஹ்வின் தூதவர்கள் பொறுமையாக இருந்து அந்த நல்லத்தை மென்மையை கடைபிடித்தார்கள். இப்படி நாம இருக்கணும். அல்லாஹ்வின் தூதர்களிடத்துல அந்த அல்லாஹ்வின் தூதவர்களும் சஹாபாக்களும் பேசிக்கொண்டு செல்கிறார்கள், நடந்து செல்கிறார்கள். ஒரு கிராமவாசி பின்னாடி வந்து என்ன பண்ணாங்க, அவங்க அல்லாஹ்வின் தூதரும் சால்வை அணிந்திருக்கிறாங்க. அது நஜ்ரா நாட்டு அந்த சாலை சால்வை, அது கொஞ்சம் அந்த ஓரம் வந்து மொத்தமா இருக்கும். அதை பிடிச்சி ஒன்று இருக்கிறார். நடந்து சென்று கொண்டிருக்கிற அல்லாஹ்வின் தூதவர்களை பிடிச்சி இழுத்தவர் கேட்கிறாரு, அல்லாஹ்வின் செல்வத்திலிருந்து எனக்கு கொடுங்கள். ஹதீஸில் அறிவிக்கிறார்கள், அவர் இழுத்த உடனே அதனால அதனுடைய அச்சு அங்க வந்து ஏற்பட்டது. அப்ப எவ்வளவு கடுமையாக இழுத்திருந்தா அந்த சால்வையுடைய அச்சு அல்லாஹ்வின் தூதருடைய தோள்பட்டையில ஏற்பட்டிருக்கும். அப்ப அல்லாஹ்வின் தூதர் அப்படி திரும்பி பார்க்கிறாங்க. பார்த்து விட்டு அவரை சிரித்து விட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், அவருக்கு நீங்கள் வழங்குங்கள். எப்படி பாருங்க, நம்மள்ட்ட ஒரு ஆள் இது வந்து கேட்டா நம்ம சும்மா இருப்போமே? போயிட்டு இருக்க நம்ம பிடிச்சி இழுக்கிறாரு, சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு, கடுமையா நடந்துக்கிறாரு. நாம என்ன பண்ணுவோம்? என்ன கொடுத்து வச்சிருக்கியா எங்களுக்கு கேட்கிற அப்படின்னு சொல்லுவோம். கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம். ஆனா அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், திரும்பி பார்க்கிறாங்க, பார்த்து சிரித்து விட்டு அவருக்கு அந்த செல்வத்தை கொடுங்கள் என்பதாக கட்டளையிட்டதாக ஹதீஸ்களை பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், எப்படியாப்பட்ட மென்மையை நல்லத்தை அல்லாஹ்வின் தூதவர்கள் கடைபிடித்திருக்கிறார் பாருங்கள். இப்படி நாம கடைபிடிக்கணுமே, இப்படி நாம கடைபிடிக்கிறோமே. யாராவது ஒருவர் ஏதாவது ஒரு சொல்ல சொல்லிட்டா உடனே கோபம் வந்து மென்மையை நல்லத்தை இழந்து நாம என்ன பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசுறதுதான் பார்ப்போம்.
சில பேர் அந்த சண்டை ஏற்பட்டு பஞ்சாயத்து வரும்போது பார்க்கலாம், அதை பேசின ஒரு கோபப்பட்டு பேசினாரு, மென்மையை இழந்தாரு, நளினத்தை இழந்தாரு. இழந்த அந்த நபரை பத்தி அவர்கள் பாதிக்கப்பட்ட நபர் சொல்வார், இவளை என்னை வந்து தரக்குறைவாக பேசிவிட்டார். அவர் சொல்வாரு, நான் அப்படி பேசவே இல்லையே. ஒரு பஞ்சாயத்து அப்படிதான் பேசிட்டாரு, ஒரு பஞ்சாயத்து. அவர் நான் பேசவே இல்லைங்கிறாரு. அவர் ரெண்டு சாட்சியை கொண்டு வர்றாரு. ஆமா, இது இந்த மாதிரி சொன்னது உண்மை, நாங்க ரெண்டு பேரும் கேட்டோம், நேர் நின்னோம் கேட்டோம்னு சொல்றாங்க. சொன்ன பிறகுதான் அந்த நபர் என்ன பண்றாரு, அல்லாஹ் மன்னித்துக் கொள்ளுன்னு சொல்றாங்க. பார்க்கணும். அப்ப இந்த மென்மையை இழக்கும் போது நிலைமை என்ன ஆகுது பாருங்க. என்ன வார்த்தைகளை பேசக்கூடாதோ திட்டக்கூடாதோ அதெல்லாம் சொல்லி திட்டுறதை நம்ம பார்க்கிறோமே. அப்ப அல்லாஹ்வின் தூதவருடைய அந்த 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 ஒவ்வொரு செயல்பாடுகளையும் பாருங்க, எந்த அளவுக்கு மென்மையாக நடந்திருக்கிறார்கள். பள்ளிவாசல்ல ஒரு கிராமவாசி வருகிறார், அவர் சிறுநீர் கழிக்கிறார். சாபாக்கள் கோபம் வருகிறது, அப்படியே சற்று எந்திரிக்கிறாங்க, அப்படியே எந்திரிக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், அமைதியாக இருங்க. அவர்கள் ஐயூர் சிறுநீர் கழிக்கிற இடமறிக்காதீங்க சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதவர் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நம்மை நளினமாக நடக்கத்தான் அனுப்பியிருக்கிறான், கடினமாக நடப்பதற்கு அனுப்பவில்லை, நளினமாக நடப்பதற்கு அல்லாஹ் நம்மை அனுப்பியிருக்கிறார் என்பதாக அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்களே. நளினமாக நடக்க வேண்டும் என்று அந்த இடத்திலே அல்லாஹ்வின் தூதவர் சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், வாயில தண்ணி எடுத்து வர சொல்லி அந்த தண்ணியை அப்படியே ஊத்தி விட சொல்றாங்க. அந்த தண்ணி வாயில தண்ணி எடுத்து வரப்பட்டு அவர் சிறுநீர் கழித்த அந்த இடத்துல ஊத்தி சுத்தம் செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதவர் அந்த நபரை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு அந்த நபர்கிட்ட அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், இது பள்ளிவாசல், சிறுநீர் கழிப்பதற்கோ அசுத்தம் செய்வதற்கோ இது இடமல்ல. இங்கே அல்லாஹ்வை போற்றி புகழ்வதற்கும் பெருமைப்படுத்துவதற்கும் அவனை தொழுவதற்கும் இடம் என்பதை அழகாக மென்மையாக நல்லமாக அந்த நபருக்கு அல்லாஹ்வின் தூதவர்கள் எடுத்துரைத்ததாக ஹதீஸ்களை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சொன்னால் எப்படி அப்படி மென்மை, எப்படி அப்படி நல்லத்தை அல்லாஹ்வின் தூதவர்கள் கடைபிடித்திருக்கார்கள் பாருங்கள். அந்த நல்லத்தை மென்மையை நாம் கடைபிடிக்கிறோமே. அல்லாஹ்வின் தூதவர்கள் இந்த அளவுக்கு மென்மையை நல்லத்தை கடைபிடித்தார்களே, அதை நாம கடைபிடித்தா இந்த மறுமையில நன்மை இருப்பதை அல்லாஹ்வின் தூதவர்கள் ஒரு ஹதீஸ் வாயிலாக சொல்கிறார்கள்.
ஒரு அடியான் மரணித்து அல்லாஹ்வை சந்திக்கிறான். சந்திக்கும் போது அல்லாஹ் கேட்பானா, நீ என்ன நற்செயல் செஞ்ச? அப்ப அந்த நபர் சொல்வாராம், அந்த இறைவனை வணங்கி கொண்டிருந்த, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத, அல்லாஹ் மட்டுமே வணங்கின அந்த நபர் சொல்வாராம், இறைவா நீ எனக்கு செல்வத்தை வழங்கின, அந்த செல்வத்தை நான் கொடுக்கல் வாங்கல் செய்து வந்தேன், அதுல நான் பெருந்தன்மையே கடைபிடிப்பேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அது ஹதீஸ சொல்கிறார்கள், வசதி படைத்தவர்களுக்கு அவர்களை நான் மென்மையாக நடந்து கொள்வேன், ஏழைகளுக்கு அவகாசம் அளிப்பேன் என்பதாக அவர் சொன்ன உடனே அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அந்த பதிலை பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், முன்னை விட மென்மையாக நடப்பதற்கு, பெருந்தன்மையாக நடப்பதற்கு நானே போதுமான சொல்லிவிட்டு இவருடைய பாவத்தை மன்னிங்கள் என்பதாக மலக்கை பார்த்து அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள் சொன்னால், கடன் கொடுத்தவர்களிடம் கடனை கேட்பதற்கு கால அவகாசம் அதிகமாகும் போது கடுமையாக கேட்கலாம், அதுக்கு அனுமதி இருக்கிறது. அதற்கு அனுமதி இருந்தாலும் கடன் ஒருத்தர் கொடுக்கிறோம், கால அவகாசம் போட்டு கொடுக்கிறோம், அவர் தரலன்னா அவர்கிட்ட கேட்கிறோம், லேட் பண்ணா கடுமையா நடந்துக்கலாம். ஆனா அதற்கு கூட அவர் பெருந்தன்மையோடு மென்மையாக அவகாசம் கொடுக்கிறார் என்று சொன்னால், அதற்காக அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறார் என்று சொன்னால், நாம மென்மையா நடக்கணுமா இல்லையா? நாம மென்மையை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்கணுமா இல்லையா? நளினமாக நடக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வின் தூதர்களை பற்றி அனஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இறை தூதர்கிட்ட பணியாளர் இருந்த அனஸ் அவர்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதவர்கள் என்கிட்ட ஒரு வேலையை சொல்லுகிறார்கள், நான் அதை சொல்லு நான் செய்ய மாட்டேன்னு சொல்றேன், ஆனா உள்ளம் சொல்லுகிறது அந்த வேலையை செய்ய வேண்டும் என்று. நான் அந்த அதை சரின்னு சொல்லி நான் போகிறேன். அங்கே சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், அங்கே நான் அவரோடு சேர்ந்து விளையாடுகிறேன். அப்ப அல்லாஹ்வின் தூதர் வருகிறார்கள், என்னை பிடித்து நான் சொன்ன வேலை என்னாச்சு அப்படி சொன்ன சிரித்து கொண்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். அவர்கள் திரும்பி அவர்கள் செல்வதாக அந்த அனஸ் அவர்கள் ஹதீஸ்களை பதிவு செய்கிறார் என்று சொன்னால், எவ்வளவு மென்மையை பாருங்கள், எவ்வளவு நல்லத்தை பாருங்கள். அதே அனஸ் அறிவிக்கிறார், அல்லாஹ்வின் தூதவர்கள் என்னுடைய சகோதரத்துல அபு உமரே, உன்னுடைய அந்த பறவை புல்புல் என்னவாயிற்று, நீ பாடும் உன்னுடைய அந்த பறவை புல்புல் என்னவாயிற்று என்பதாக அல்லாஹ்வின் தூதவர்கள் என்னுடைய அந்த சகோதரத்தை அந்த பரிவோடு கேட்பார்கள் என்பதாக ஹதீஸ்களை பதிவு செய்யப்படுவது என்று சொன்னார். சிறுவர்களிடத்தில் எவ்வளவு அன்பு, அவர்களுக்கு எவ்வளவு பெரிய மென்மையை நல்லத்தை அல்லாஹ்வின் தூதவர்கள் கடைபிடிக்கிறார் என்று சொன்னால் அதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமே, அதை அலட்சியம் காட்டுகிறோமே, ரொம்ப அலட்சியம் காட்டக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமே. மென்மை அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், மென்மை இழந்தவன் நன்மையை இழந்து விட்டான். இன்னொரு ஹதீஸ் அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், நல்லிணத்தை இழந்தவர் நன்மையை இழந்து விட்டார். யார் நல்லிணத்தை இழக்கிறாரோ அவரை நன்மையை இழந்து விட்டதாக அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்களே. நல்லிணத்தை நாம் இழந்தால் நன்மையை இழந்து விடுவோமே. அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், திவாலாகி போனோம்னா யார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதவர் கேட்கிறார்கள். அவர் என்ன திரகமோ பொற்காசோ இதை யார் தெரியும், அவர் தான் சொல்கிறார்கள். இல்லை, அல்லாஹ்வின் தூதவர் சொல்கிறார்கள், தொழுதிருப்பார், நோன்பு நோற்றிருப்பார், ஹஜ்ஜி செஞ்சிருப்பார், இப்படி நன்மைகளோடு நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே வந்து அவர் நிற்பார். ஒருவரை திட்டி இருப்பார், ஒருவருடைய பொருளாதாரத்தை என்ன அபகரித்திருப்பார், ஒருவரை அவதூறு பேசியிருப்பார், ஒருவரை அடித்திருப்பார், ஒருவருடைய ரத்தத்தை ஓட்டியிருப்பார். அங்கே அவர் அங்கே அவர் நிறுத்தப்பட்டிருக்கோ அந்த மக்கள் எல்லாம் அங்கே நிற்பார்கள். இவருடைய அந்த நன்மைகள் அவர்களுக்கு வழங்கப்படும். இவருடைய நன்மையெல்லாம் வழங்கப்பட்ட பிறகு இன்னும் மக்கள் இருப்பார்கள். இவர்கிட்ட நன்மை இருக்காது, அவருடைய அந்த பாவங்கள் இருக்கிறது அது இவர் மேல் சுமக்கப்படும். இந்த பாவத்தை சுமந்து இவர் நரக நெருப்பிலே போய் வீழ்வார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு இவர்தான் திவாலாகி போனார் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்களே. அப்ப மென்மையை இழப்பதால், நல்லத்தை இழப்பதால், நாம அவசரப்படுவதால் அது சில நேரத்தை திட்டதை பார்க்கிறோம். சில நேரத்தை என்ன பண்றோம், கையால் அடிச்சிருந்ததை கூட பார்க்கிறோம். அப்ப இந்த மென்மையை இழந்தோம் என்று சொன்னால், நல்லத்தை இழந்தோம் என்று சொன்னால் நன்மையை இழந்து விடுவோம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்களே. அப்ப மென்மை என்ற இந்த செயலை நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருந்தோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில அல்லாஹ் வழங்கக்கூடிய உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக நாம் அன்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தை வாழும்போது நம்முடைய அந்த கோபங்களை அடக்கி பொறுமை காத்து மென்மையாக நல்லமாக நடந்து அதன் மூலம் அந்த நன்மையை பெறக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாகிதானா.
ஆண்களுக்கான கேள்வி. அல்லாஹ் திருமறை குரான்ல முகமது பத்தி அல்லாஹ் சொன்னான், முகமதே நீ அல்லாஹ்வின் அருளால் நீ நல்லமா நடந்தீர்கள் என்று சொல்லிவிட்டு இரண்டு விஷயத்தை சொல்லி அல்லாஹ் சொல்றான், அப்படி நடந்தீர்கள் என்று சொன்னால் மக்கள் உம்மை விட்டு ஓடி விடுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதான் நம்ம திருமறை குரான் சொன்ன அந்த குரான் வசனத்தை சொன்னோம். அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு சொல்லுங்க. பெண்கள் கலப்பில்லாமா இந்த கேள்வியை? ஆமா, இந்த கேள்விக்கு பதில் கொஞ்சம் பெண்கள் சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ். சொல்.
கடினமாகவும் முரட்டு உள்ளமாகவும் இருந்தால் மக்கள் உன்னை விட்டு விரண்டோடி இருப்பார்கள்.
அந்த ரெண்டு இதும் சரி சரியான இதை சொல்றீங்க, ஆனால் ஒன்று மா ஒரு விஷயத்தை மாற்றி போடுறீங்க.
கடினமாகவும் முரட்டு உள்ளமாகவும்.
நான் ஒரு மார்க் கொடுத்துடலாமா? சொல்லு. அதாவது ஒரு விஷயத்தை முதல்ல மாற்றிடுறாங்க. அந்த முரட்டுத்தனம் உடையவராகவும் கடினம் உள்ள உடையவராகவும். அவங்க முரட்டு உள்ள உடையவர்னு சொல்லிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் ஓரளவு சொல்லியிருக்காங்கல்ல. ஓகே, இது சொல்லிடலாமா? சரி, ஓகே. நம்ம இந்த தாயிஃப் நகரத்தை பற்றி சொன்னோம்ல, ரசூல்லா வந்து சத்திய மார்க்கத்தை எடுத்து சொல்ல போனாங்க. திரும்பி வந்தாங்க. வந்துட்டு அந்த மலக்கு வந்து கேட்பாங்களா, கேட்டுட்டு ரசூல்லாட்ட என்ன கேட்டாங்க, அதுக்கு ரசூல்லா என்ன பதில் சொன்னாங்க? ம் ம் ரைட், ஓகே.